3 விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த நாள் வரைக்கும் அந்த கொலைக்கு உண்டான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாத மர்மமாக இருக்கு. அதுக்கு விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும். வட்டமலைக்கரை அணைக்கு சுத்தமா தண்ணியே இல்லைன்னு அந்த பகுதியினுடைய விவசாயிகள் வந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த ஆண்டு பிஏபில நல்லபடியா தண்ணி வந்தது. இந்த சோன் முடியும் போது குறைஞ்சது ஒரு வாரமாவது அந்த பகுதியினுடைய விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுத்தா உயிர் தண்ணி தான் கேட்கறாங்க. நல்லதங்காள் அணைக்கு இடம் கையகப்படுத்தி 25 ஆண்டுகள் ஆக போகுது. 923 ஏக்கர் கையகப்படுத்தி இன்னைக்கு இதுவரைக்கும் அந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்காம இருக்காங்க. உயர்மின் கோபுரத்துக்காக வெள்ளகோயில் பகுதியில இழப்பீடு கொடுக்காமயே இருக்காங்க. அந்த இழப்பீடு உடனடியாக அவங்களுக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்கணும். விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்துகின்ற மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய் அலுவலர் உட்பட அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகளுக்கும் விவசாயிகளுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து, கடந்த மாதம் இதே விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில 3 விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த நாள் வரைக்கும் அந்த கொலைக்கு உண்டான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாத மர்மமாக இருக்கு. அதுக்கு விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும். இதுக்கு மாவட்ட நிர்வாகம் முன்னெடுக்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் என்று அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். என்ன விரைந்து அந்த குற்றவாளிகளை பிடித்து தூக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆங்காங்கே கடந்த ஆண்டு கல்லகடத்தில் நடந்தது 4 கொலைகள். இந்த ஆண்டு இங்க நடந்திருக்கு. தொடர்ச்சியா விவசாயிகள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன விவசாயிகள் முதல்ல ஊர்ல குடியிருந்தாங்க, இப்ப தோட்டத்துக்கு போய் குடியிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கனால அந்த மாதிரி இருக்கு. அது போக வட்டமலைக்கரை அணைக்கு சுத்தமா தண்ணியே இல்லைன்னு அந்த பகுதியினுடைய விவசாயிகள் வந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த ஆண்டு பிஏபில நல்லபடியா தண்ணி வந்தது. இந்த சோன் முடியும் போது குறைஞ்சது ஒரு வாரமாவது அந்த பகுதியினுடைய விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுத்தா உயிர் தண்ணி தான் கேட்கறாங்க. நிரந்தரமா உங்களுக்கு தண்ணி வேண்டியதில்லை, உயிர் தண்ணி வேணும்னு வந்திருக்காங்க. அதை மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த பகுதிக்கு ஆடு மாடுகளுக்கு கூட தண்ணி இல்லாத சூழ்நிலையா இருக்கு. அதை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமா கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், நான் வந்து உங்களுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடியே இந்த பதிவை இங்கே பதிவு செஞ்சு நீங்க என்ன சொன்னீங்க, ஒரு நல்ல செய்தி வரும்னு சொன்னீங்க. ஆனா இதுவரைக்கும் வரல. கண்டிப்பா இந்த முறை வட்டமலை அணைக்கு கோடைக்கு தண்ணி வரலைன்னா அது வரலாற்று குறையாயிரும் சார். இதை விட வருண பகவான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை பொழிவு கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு 300 MCFT தான். இது வந்து மிகப்பெரிய அரசியல், இது ஒரு சதின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்ககிட்ட வந்து அரசாணை இருக்கு தெளிவா, உபரியாகும் போது கொடுக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு நிரந்தர திட்டம் வர வரைக்கும் அவங்களுக்கு வந்து 6 மாசத்துக்கு ஒருக்கா 3 நாளைக்கு தண்ணி கொடுக்கணும்னு தீர்ப்பு, கோர்ட் தீர்ப்பு. ஸோ இத்தனை இருந்துமே அங்க மழைப்பொழிவு இல்லை. இப்ப எல்லா பக்கம் மழைப்பொழிவு கனமா இருக்கு, எல்லாம் தெளிவா இருக்கு, உரம் எடுக்குது. ஆனா அங்க சுத்தமா மழைப்பொழிவு இல்லை. அவங்க அப்புறம் வந்து உப்பாருக்காவது ஒரு 5 நாள் கொடுத்துருக்காரு, இங்க ஒரு நாள் கொடுக்கல. தயவு செய்து கண்டிப்பா ஒரு தீர்ப்பு நீங்க ஒரு நல்ல முடிவெடி சார். இது உங்களுடைய தென்னூர்ல கண்டிப்பா வந்து அன்னைக்கே அனௌன்ஸ் பண்ணணும். நீங்க தயவு செய்து வட்டமலைக்கு அண்ணா இருங்க, நான் பேசுறேன். வட்டமலைக்கு இன்னைக்கு நீங்க அனௌன்ஸ் பண்ணிருங்க சார். ஏன்னா அத்தனை விவசாயிகளும் கால்நடைக்கு தான் தண்ணி கேட்கறாங்க. கால்நடை அண்ணா ஏரியா வரும், கால்நடைகளுக்கு தான் தண்ணி கேட்கறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றதுக்கெல்லாம் கூட கேட்கல, கால்நடைகளுக்கு குடிக்கிற தண்ணி இல்லை, அதுக்கு தான் தண்ணி கேட்கறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் எல்லாருமே வட்டமலையோட விவசாயிகள் தான், அந்த ஓடையில் இருக்கிறவங்க, அந்த கரையில் இருக்கிறவங்க தான். தயவு செய்து நீங்க அன்னைக்கே நல்ல செய்தி சொல்லிருந்தீங்க. 2 மாசம் ஆச்சு, இன்னைக்கு உபரி ஆயிடுச்சு. உபரி ஆகி நான் வேணா பட்ஜெட் போட்டு கொடுத்துறேன். That budget compulsory sir சொன்னார், அது தவறான தகவல். தண்ணி இருக்கு, சர்ப்ளஸ் இருக்கு, இன்னும் ஆன்டிசிபேட்டட் ரெயின் கொஞ்சம் இருக்கு. கண்டிப்பா வட்டமலை அணைக்கு தண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பா இன்னைக்கே நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க சார், ப்ளீஸ்.
வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க சார். அமராவதியில போன தண்ணி அளவு கடந்து விரயமாச்சு.
உப்பாறு வட்டமலை ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம இந்த முறை கொஞ்சம் நல்லா ரெயின்ஸ் நல்லா இருக்கிறதுனால கொடுக்குற மாதிரி தான் ஐடியா இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்பெல் உப்பாருக்கு ஒரு 11 அடி வந்திருக்கா, 11 ஃபீட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சா, இன்னும் 24 அடி மொத்தம். அதே மாதிரி வட்டமலைக்கரைக்கும் பண்ண போகிறோம்.
கண்டிப்பா பண்ணுங்க சார்.
நம்பிக்கை இருக்கு, விவசாயிகளை காப்பாத்துவீங்க நம்பிக்கையோட. அடுத்ததா பாத்தீங்கன்னா
உட்காருங்க, வட்டமலைக்கரைக்கு தண்ணி வரும், பண்ணலாம் பண்ணலாம்.
கண்டிப்பா வரும்.
அதே மாதிரி நல்லதங்காள் அணைக்கு இடம் கையகப்படுத்தி 25 ஆண்டுகள் ஆக போகுது. 923 ஏக்கர் கையகப்படுத்தி இன்னைக்கு இதுவரைக்கும் அந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்காம இருக்காங்க. பல முறை மனுக்கள் கொடுத்தாச்சு, போராட்டங்கள் நடத்தியாச்சு, இதுக்கு இன்னும் நிவாரணமே இல்லாம இருக்காங்க. அதுக்கு விரைந்து அந்த பகுதியினுடைய விவசாயிகள் வந்திருக்காங்க, விரைந்து அதை நடவடிக்கை எடுக்கணும்.
ஐயா, அரசாங்கம் வந்து 7,40,96,000 பணம் கொடுத்துட்டாங்க. இது வந்து
7 கோடி வந்து அந்த 50% அதை வந்து டெபாசிட் பண்ணிட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க. அந்த பணம் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகி போச்சுங்க. ஒரு வருஷமா பிரிச்சு கொடுக்காம இருக்கிறாங்க. அதுதான் எங்களுடைய கோரிக்கையா முன்வைக்கிறோம்.
இல்லை, அது கொடுத்துட்றோம். மீதி இருக்கிற அந்த 35 25 எல்ஓபி கேஸுக்கும் வந்து மீதி 14 கோடி இப்போ ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டோம்.
ரைட், அது ஃபார்வர்ட் ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு இந்த பணம் விவசாயிகளுக்கு வந்து வரல, அதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
ஆமாம், இப்போ சப்போர்ட்ல கட்டின பணத்தை அவங்களுக்கு பிரித்து கொடுக்கணும்.
நீங்க ஆமாங்க, ஒரு வருஷம் ஆகி
ஆமா, ஒரு வருஷம் ஆச்சுங்க சார்.
பணம்
போச்சுங்க.
ஒரு வருஷம் ஆச்சு.
டிசம்பர் 6ஆம் தேதி பணம் கட்டப்பட்டது. பணம் பங்கீடு விவசாயிகளுக்கு வழங்குவதற்குள்ள ஒரு ஆண்டுகள் ஆகுதுங்க. ஐயா மனசை வச்சு சீக்கிரம் எங்க விவசாயிகளுக்கு வந்து பணம் கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம். பணிவான கோரிக்கை.
பெண்டிங் ஹைகோர்ட்டு
உயர்மின் கோபுரத்துக்காக வெள்ளகோயில் பகுதியில இழப்பீடு கொடுக்காமயே இருக்காங்க. அந்த இழப்பீடு உடனடியாக அவங்களுக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்கணும்.
பயிர் இழப்பீடு இன்னும் வழங்காம இருக்கிறாங்க ஐயா. அதே மாதிரி தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகமும் கொடுக்காம இருக்காங்க. அந்த விவசாயிகள்லாம் வந்திருக்காங்க, மனுவாகவும் கொடுத்துருக்கோம்.
சரி,
கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு அந்த திட்டம் வந்து இன்னைக்கு கரண்ட் போயிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த விவசாயிகளுக்கெல்லாம் இன்னும் இழப்பீடு, பயிர் இழப்பீடே கொடுக்காம இருக்கு. சிலருக்கு வந்து கிணறு, ஆழ்குழாய் கிணறு இதுக்கான இழப்பீடெல்லாம் கொடுக்கல. அதையெல்லாம் உடனடியாக வழங்கணும். இன்னைக்கு 4 வருஷம் ஆச்சு, தொடர்ந்து நாங்களும் மனு கொடுத்துட்டு இருக்கிறோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால உடனடியாக அதை வாங்கி கொடுக்கறதுக்கு போட்டாங்க சார்.
என்டையர் டவர் லைன் போட்டாங்களா?
அதாவது இது வந்து பவர் கிரிட் முதல்ல 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பவர் கிரிட் லைன்.
எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளோ எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும்? தோராயமாக எவ்வளோ இருக்கும்? எல்லாருக்கும் சேர்த்து எவ்வளோ இருக்கும்? இல்லை, அவங்க என்ன எதாவது கமிட்மெண்ட் கொடுக்குறாங்களா? இந்த மாதம் கொடுத்துருவோம், இப்போ கொடுத்துருவோம் அப்படி ஏதாவது சொல்கிறாங்களா?
இல்லைங்க சார், அது சம்மந்தமாக எந்த கம்யூனிகேஷனுமே இல்லை. நாமளும் ஆர்டிஓட்ட கொடுத்துருந்தோம்.
எங்கே இருக்காங்க அவங்க? இல்லை, அவங்க எங்கே இருக்காங்க? கோயம்புத்தூர்ல இருக்காங்களா, சென்னையா?
கோயம்புத்தூர் சார், கோயம்புத்தூர்.
அதே மாதிரி IDPL case line வந்து திருப்பூர் கோவை மாவட்டத்தில் மட்டும் விவசாயிகளுடைய விளைநிலத்துக்குள்ள போகுதுங்க. அந்த 70 கிலோமீட்டர் மட்டும் விவசாயிகளுடைய விளைநிலத்துல போகுது. மறுபடி முத்தூர்ல இருந்து தேவனகல்லி கர்நாடகா மாநிலத்தை வந்து சாலை வரும்போது அதை வந்து சாலை மார்க்கமாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர் போராட்டங்களா கடந்த 35 நாளா விவசாயிகள் போராடி கொண்டு இருக்காங்க. இந்த லைனை அந்த வழியா கொண்டு வரக்கூடாதுங்க. விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். இந்த உரம் வெள்ளகோயில்ல 3210 மூட்டை பிடிச்சிருக்காங்க. கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடியே வேளாண்மை துறைக்கு நான் எச்சரிக்கை கொடுத்தேன். விவசாயிகளுக்கு போறதில்ல, அந்த உரமூட்டைகள் டையிங் ஃபேக்டரி பிரிண்டிங் எல்லாம் போகுதுன்னு சொல்லிக்கிறேன். வேளாண்மை துறை அந்த நடவடிக்கை எதுவுமே செய்யல. மத்தியிலிருந்து வந்து எடுத்திருக்காங்க. மாவட்டத்தில் நிர்வாகம் சொல்லியிருந்தேன். மாவட்ட நிர்வாகம் எந்த உரக்கடைக்கும் ஆய்வுக்கு போறதில்ல. போறதுக்கு முன்னாடி அந்த கடைக்கு சொல்லிடுறாங்க, இந்த கடைக்கு இந்த மாதிரி ஆய்வுக்கு வரேன்னு. அதே மாதிரி மடத்துக்குளத்துல விவசாயிகள் 5000 ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் ஆய்வு அறிக்கை ரிட்டர்ன் கொடுக்கவே இல்லை. வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வர்றாங்கன்னு தான் தகவல் சொன்னாங்க, பண்ணல. வேளாண்மை துறையில் எண்ணற்ற ஊழல்கள், அட்மா திட்டத்தில் டூர் கூட்டிட்டு போனதுக்காக ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி ஏற்கனவே புகார் தெரிவிச்சிருக்கோம், கடிதம் கொடுத்திருக்கோம். ஆனா மாவட்ட அதிகாரி எங்களுடைய மாநகர செயலாளர் கூப்பிட்டு தகவல் கேட்டிருக்காரு ஆர்டிஐல. அதை வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கறாங்க. ஒரு தகவல் கேட்டா கொடுக்கறதுக்கு என்னங்க? அட்மா திட்டத்தில் அவ்வளவு ஊழல் நடந்திருக்கு. விவசாயிகளை கூட்டிட்டு போய் அவருக்கு காய்ச்சல் குளிர் அடிச்சால் கூட மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்க வேண்டியது அத்தனையும் இருக்கு. ஆனா போன விவசாயிகளுக்கு உணவு வாங்கி கொடுக்கல. அதுவாக திருப்பூர் மாநகராட்சியிலிருந்து பொங்குவளை கிராமத்துக்கு கள்ளம்பாளையத்துக்கு கொண்டு போய் குப்பை கொட்டிட்டு இருக்காங்க. பசுமை தீர்வாயம் உத்தரவிட்டும் கூட அந்த குப்பையை திருப்பி எடுக்கணும்னு உத்தரவுக்கு திரும்பி கொண்டு போய் கொட்டிட்டு இருக்காங்க. அங்கே எங்களுடைய சங்கத்தினுடைய மாநில சட்ட விழிப்புணர்வு அணியினுடைய செயலாளர் சதீஷ் தொடர் உண்ணாவிரதமா இன்னைக்கு நான்காவது நாளா இருக்கார். விரைந்து நடவடிக்கை எடுக்கணும், அந்த பகுதியினுடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் காக்கணும்னு கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி டோல்கேட்ல இருபுறம் ஆக்கிரமிச்சிருக்கிற குட்டையை இன்னும் அகற்றலைங்க சார். நீங்க உத்தரவாதம் கொடுத்தீங்க, ஒரு வாரம் விட்டுருங்க, அதுக்கு பின்னாடி செஞ்சு தரேன்னு. இன்னும் அந்த குட்டையை அளந்து ஆழப்படுத்தி கொடுக்கணும். தோட்டக்கலைத்துறை மூலமா எல்லாத்துக்கும் தண்ணி தொட்டி வழங்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து தண்ணி தொட்டி இல்ல, ஸ்கீம் இல்ல அப்படிங்கிறாங்க. மீண்டும் அனைத்து விவசாயிகளுக்கும் சொட்டு நீர் பயன்படுத்தியாவது தண்ணி தொட்டி வேணும். கிணத்துல விட்டோம்னா தண்ணி போயிருது, உடனடியாக தண்ணி தொட்டி வேணும்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி தெற்கவினாசிபாளையம் கிராமத்துல தொட்டிபாளையம் பகுதியில் பாத்தீங்கன்னா சாலையோரத்துல விவசாயிகள் கிணறு இருக்கு, பாதுகாப்பு அரணே எதுவும் இல்லை. அதை தொடர்ந்து ஒரு 10 முறைக்கு மேல மனு கொடுத்தாச்சு. மனு கொடுத்து நடவடிக்கைகளை இன்னைக்கு போராட்டம் அறிவிச்சிருந்தோம். காவல்துறை கேட்டுக்கொண்டதுக்கு ஒரு தகவல் சொல்லிட்டு அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிச்சுக்கலாம்னு இருக்கோம். இதெல்லாம் விரைந்து செய்யணும், இதுக்கு உண்டான பதில் வேணும்னு கேட்கிறோம். பதிலே எந்த இதுலயும் பதில் வர்றதில்லை. சேமலை கவுண்டம்பாளையத்துக்கு விவசாயிகள் உயிரிழப்புக்கு என்ன நடந்திருக்கு? காவல்துறையிட்ட இருந்து ஏதாச்சும் பதில் இருக்குங்களா?
ஸ்பெஷல் டீம்ஸ் போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. தகவல் வரும்போது நம்ம பொது வெளியிலே தெரியும்.
அட்மா திட்டத்தில் நடந்த ஊழலுக்கு பதில் சொல்லுங்க.
திட்டத்தில் வந்து ஆர்டிஐயில் ஐயா கேட்காங்க, அந்த தகவலை கொடுக்க சொல்லி ஆஃபீஸு சொல்லியாச்சு. அதே மாதிரி அதிகாரிகளை வந்து மிரட்டும் தோணின்னு நீங்கள் பேசக்கூடாது. அந்த மாதிரி ஏன்னா கேட்கும் போல இது எல்லாத்துக்கும் அன்பாக தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்ட கேள்வி பதில் தரோம்.
விவசாயிகள் யதார்த்தமா பேசக்கூடியது உங்களுக்கு மிரட்டலா இருக்கும் பட்சத்துல நீங்க அதை கூப்பிட்டு, சார் நீங்க இந்த வார்த்தை சொன்ன பின்னாடி நான் பேசுறேன், தவறு நடந்திருக்கிறது உண்மையை தானே?
மிரட்டல் இல்லை, நீங்கள் நாங்கள் பேசுறது நீங்கள்
எதற்காக எங்களை நேரில் பார்க்கறதுக்கு இங்கிருந்து அலுவலர் அனுப்பிச்சுட்டீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. எதற்காக சமரசம் பேசுறதுக்கு அனுப்புனீங்க? பதில் சொல்லுங்க. நீங்க அனுப்புனது உண்மையை நான் ரெக்கார்டு வச்சிருக்கேன். 2 அலுவலர்கள் என்னை நேரில் வந்து பார்த்தாங்க, எங்க மாநகர செயலாளரை பார்த்தாங்க. எதுக்காக அனுப்புனீங்க? நாங்க மிரட்டுனா எங்க மேல வழக்கு போட்டிருக்கலாம் அல்லவா? சார் பதில் சொல்லுங்க.
இல்லையா, இல்லை
சபையில கேட்டிருக்கீங்க, மிரட்டலுக்கு உண்டான ஆதாரம் கொடுங்க. எந்த எங்க மாநகர செயலாளர் உங்களை மிரட்டினாரா?
நீங்கள் கேட்ட கேள்வி
பொய்யான தகவல் சொல்லாதீங்க சார்.
ஐயா, உங்களுக்கு ஆர்டிஐ தகவல் கொடுப்பாங்க.
இங்க பாருங்க, நீங்க கேள்வி கொடுக்கற தவறு, ஊழல் நடந்துக்கிறது உண்மையை மறைக்கிறதுக்காக வந்து சமாதானப்படுத்துறதுக்காக என்ன நேரில் வந்து பார்த்தாங்க 2 அலுவலர்.
ஏன் ரெண்டு அதிகாரிகள் வந்து நேர்ல பார்த்தது உண்மை.
டூரே நீங்களும் போயிருக்கீங்க. அப்புறம் எப்படி நீங்களே கைட் பண்ணிருக்கலாம்ல?
அவங்க வந்து சமரசம் பேச தான் வந்தாங்க.
எதுங்க?
டூருக்கு நீங்களும் போனீங்களன்னா நீங்க 40 பேர் கூப்பிட்டு போனீங்கல்ல?
ஆமா, நாங்க தான் சாப்பாடே வாங்கி கொடுத்தோம்னு தான் சொல்றேன். கைடு நான் என்ன பண்றது?
சரி, அது கேள்வி பார்த்து அந்த மரக்கடத்தலும்.
நான் தான் விவசாயிகளுக்கு உணவு வாங்கி கொடுத்தேன்.
ஏரியா
அலுவலர் ஊழல் பண்றேன், நான் அவங்க கூட சேர்ந்து நானும் சேர்ந்து ஊழல் பண்றதா?
விசாரிங்க வரட்டும்.
சரிங்க, உங்களுக்கு ஆர்டிஐயில் அனைத்து தகவலும் வந்து வழங்கப்படும் ஐயா.
சார்? இந்த மாதிரி தகவலை வந்து விவசாயிகளை கொச்சைப்படுத்தி பேசாதீங்க. மிரட்டினாங்கன்னா வழக்கு பதிவு வேணுங்க. மடத்துக்குளத்துல இருந்து நீங்க போன் எடுக்கல, ஏன் சார் எடுக்கலன்னு சொல்லி கேட்டார்.
இந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கலாம்.
5000 விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 5000 ஏக்கர் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
அடுத்ததாக
தகவல் சொல்லுங்க. நீங்க சபையில சொல்லுங்க சார். 5000 ஏக்கர் போய் ஆய்வு பண்ணீங்க, என்ன தகவல், என்ன நடந்திருக்கு?
ஐயா, மடத்துக்குள்ள இஷ்யூ தான் நெல்லுடைய பாதிப்பு வந்து விஞ்ஞானிகள் வந்து கள ஆய்வு செய்து அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கய்யா.
அதை எங்களுக்கு சொன்னீங்கன்னா தான் தெரியும் என்ன நடந்திருக்குன்னு.
மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்களும் தெரிவிச்சிருக்கோம்.
சார், இது வரைக்கும் எதுவுமே செய்யலையே. எது வரைக்குமே செய்யல. வந்து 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 பார்த்து தான் போனீங்க. வந்து வந்து பார்த்து தான் போனீங்க.
அதே போல் ஏன்னா அந்த புதுசாக நெல்லை வந்து சிங்க் சல்பேட் பற்றாக்குறையில் கெய்ரான்ற ஒரு நோய் வந்து தாக்கியிருக்கு.
என்ன பண்ணிக்கிறீங்க?
அதை வந்து நாம் நடவு போல சிங்க் சல்பேட் ஏக்கருக்கு 10 கிலோ மணலை கலந்து விதை சொல்லியிருக்கோம். ரெண்டாவது வந்து இருங்க சார், முடிஞ்ச போய் சொல்லிடுறேன்.
சார் அங்க ஏற்கனவே இப்ப நீங்க
20 நாளுக்கு மேலே நடவு போட்ட 20 நாளுக்கு மேலே பயிருக்கு வந்து 0.5% சிங்க் சல்பேட், அதாவது 5 கிராம் 1 லிட்டர் தண்ணியில் அளவில் கலந்து ஸ்ப்ரே கொடுக்க சொல்லியிருக்கோம். அது ரெக்கவரி ஆகிருக்கு. நாங்களும் போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட உண்மையிலே அந்த ரொம்ப பாதிப்பாகி திருப்பி நடவு செஞ்ச விவசாயிகள் லிஸ்ட்டு கொஞ்சம் நாங்கள் கேட்டிருக்கோம். வந்தோடனே சார் மூலிமா ஒரு நிவாரணம் பெற்று வழங்கப்படும் ஐயா.
நிவாரணம் வேணுங்க.